பாக்ஸ் இந்த மட்டை பாக்ஸ் ஊதா கலர்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 60 நாட்கள் மீன்பிடி தடை காலத்தை முன்னிட்டு எங்கேயுமே கடலுக்கு போகாதுங்க. ஸோ வெளியூர்லேருந்து வந்து மீன்களை வந்து எடுத்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஊர்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கேர மீன்ங்க, அதாவது இது வந்து சூர மீன் சொல்லுவோம். இது வந்து ஆழ்கடல் விசைப்படகுல மாட்டுறதுங்க. ஒரு ஒரு மீனும் 30 கிலோக்கு மேலே இருக்குங்க. இதை எப்படி பேக்கிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு மீன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
வெயிட்டை நோட் பண்ணி
அது நைட்டு அப்புறம் மாத்திரம் தூக்கி மட்டும் வைங்க.
அது அங்க வைப்பா.
இந்த போய்
இருக்கிறதுல சிறுசா ஏதாவது இருக்காடா?
ஒரு பாக்ஸுக்கு 2 மீன் தாங்க வைக்கிறாங்க பேக் பண்ணுறதுல.
எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்க. ஒரு பாக்ஸுக்கு 2 மீன் தான் உள்ளே வைக்க முடியும். கிட்டத்தட்ட 2 மீன் சேர்த்தோம்னா 50 கிலோக்கு மேலே வரும்.
வருமா?
அதை எடுத்து 15 கிலோ இருக்கு வச்சுருக்கோம்.
வச்சிருவா.
என்ன 15 கிலோடா?
இல்லடா, அதை எடுத்துட்டு இதை வைக்கிறியான்னு கேட்க.
சின்ன இருக்கிற நம்ம
ரெண்டு மீன் ரெண்டு மீன்.
அதுல மீன் 23.
23.
அண்ணனுக்கு என்னென்ன
சீலாவும் வெலை மீன் ஒரு கிலோ வெலை மீன்.
1200 ரூபாண்ணே.
21.5 21.5. இதை வெயிட்டு குடிச்சிங்க. 21.5. 23.5. அது 23.5 23.5.
ஏய், புழுக்கு புழுக்கும் போடாதடா.
அம்மா 23.
ஒரு ஒரு மீன் குறைஞ்சது ஒரு 30 கிலோ இருக்குங்க. ஒரு பாக்ஸுக்கு 2 மீன் தான் உள்ளேயும் வச்சு பேக் பண்ணுறாங்க. மேபி ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு பாக்ஸுக்கு ஒரு மீன் தாங்க உள்ளே வைக்கிறாங்க. இந்த பாருங்க, ஐஸ் வைக்கிறாங்க பாருங்க.
ஐசோட போட்டு தூக்கலாம், ஐசோட.
என்னென்ன ஐஸா போடுங்க.
ஏய் சவுல் வாங்க பழனி, சவுல் எடுத்தாங்க.
நம்மள சவுண்ட் இல்லையா? 3 4 சவுண்ட் இருக்கு, எடுத்துவாங்க. சவுண்ட் எடுத்துவாங்க. ஐஸ் ஒன்று எடுத்து போட்டு வந்துடுறேன் நான் சொன்னேன். ஐஸ் முடிஞ்சு அந்த ஃப்ரிட்ஜ்லேயும் ஐஸ் இல்லை. 20 18 கிலோ போடு.
18 போடவா?
18 கிலோ போடுயா.
அது எத்தனை கிலோ?
18 400, 18
சோப்பில் நீ ஒன்று
அது எத்தனை கிலோ?
400 இருக்குப்பா. 18 கிலோ போடுப்பா.
23 கிலோ போட்டுங்க.
இன்னொரு பெருசு எடுங்க.
18 400.
18 கிலோ போடுவோம். அதில் 3/4 கிலோ விட்டுருக்கல, அரை கிலோ விட்டுருக்கல.
கிலோ அடக்காம தூக்கு தூக்கு தூக்கு.
வெட்டு காசா?
மண்டையில கையை விட்டு தூக்குடா.
3 4 80 ரூபா விடுங்க, 100 ரூபா விடுங்க.
பெரால்டு அதுக்கு மீன் சரி வரும்.
அது எத்தனை கிலோ? 23, அது 23. தூக்கி
எதுவுமே மீன் சரியில்லாம இருக்கு.
இதே மீன் ஐயா, அது கொஞ்சம் தூக்கி. அடுத்து டேய் கவனம்.
ஏய் நீட்டு பாக்ஸ் எடுத்து வந்து நீட்டு பாக்ஸ்
அடுத்த பாக்ஸ் எங்க? நீட்டு பாக்ஸ் அதை எடுங்க. இந்த மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்
இங்கே வந்து பார்க்காம மீன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள
யாரு?
யாரு? மாப்பிள்ள தான். நான் எப்படி இருக்கோம் அந்த மாதிரி வாங்க. இங்கே வந்து என்ன இருக்குன்னு பார்க்கணும். அதை பார்க்க அந்த மீன் சொல்லிட்டு
350.
இதை அமைக்க வச்சு போடு.
ஏய் எவ்வளோ போட்டு கொடுக்க?
20 ரூபாய் கிலோ.
10 ரூபா கொடுங்க.
இது புடிச்சிட்டீங்களா? ஒரு பெரிய மீன் எடு. இருக்கிறதுல பெருசா ஏதாவது தெரிஞ்சா தூக்கு. சில் போட்டுட்டீங்களா? சில் போட்டுட்டீங்களா?
இது 21 ரூபா.
21 ரூபாய். அந்த வீட்டு கொடுத்துட்டியா?
42.
இவர் தான் ஓனர் காட்டிக்கிறீங்க.
போடா. சரி. 20 ரூபா. தள்ளி இல்லை.
பேர் டைட்டில் வரணும் பிஆர்சி.
ரைட்டு.
ஏற்கனவே ஒரு இதில் வந்திருக்கு.
20 ரூபா.
20 ரூபா.
வீட்டில் பார்த்து சொல்லுதோ யாரோ பிரபலம் மாதிரி தெரியுதே அப்படின்ட்டு.
41.
எனக்கு தெரிஞ்சு அவன்கிட்ட அப்படியே கையில் ஒவ்வொன்றா வாங்கிடலாம். எதுக்கு இது பண்ணி இருக்கியா அவ்வளோ தூரத்தில் இது பண்ணி?
ஆமா டேய், ரொம்ப டைட்டா போயிடாமடா.
15 கிலோ தான் பண்ணு.
ரெண்டுலையும் எடை விட்டுருக்கல,
ஆமாம், 56.
கரெக்டா இருக்கா?
சும்மா அசால்ட்டாக
ஆ,
இதுல மொத்தம் 10 பாக்ஸ் ஏறும் போலயே. பெரிய பாக்ஸு.
8 ஏறி இருக்கு.
சிலம்பாட்டம்.
நேரம் காலம் இருக்கு இருக்கு.
இது எல்லாத்தையும் இப்படி போனா யார் நிப்பா? சிறால்ட்ட போங்கிறிய, தாத்தா போங்கிறிய, பூமி என்ன பூ சொல்றிய.
அப்போ ஒரு நாள் அவர் ஃபோன் பேசியிருக்காரு. எனக்கு போட மீன் 20 கிலோ.
எத்தனை கிலோ? எத்தனை கிலோ?
பாத்துட்டீங்களா?
20 800 20 கிலோ.
இதுக்கு
முறை சின்ன பீஸ் இருக்கு பாருங்க சென்டரில்.
இந்தா இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
கையெடு பார்ப்போம். 22,
இந்த இருக்குல்லடா, இதை இருடா.
42. ஏக்கர் என்னடா இது ஒரு மாதிரியா போதே.
இன்னும் ஒண்ணு வேணுமாடா? வேண்டாமா? இந்த ஏய், இந்த இடையில குது.
40.
அது எப்படி பேக் பண்ணணும் அவன்?
இரி முருகனே
இடம் வைக்கட்டும், வெயிட் வைக்கட்டும். அங்க ஸ்கேல் ஃப்ரீயா தானே இருக்கு.
ஏமா இல்லை ஐசி போயிருக்கா இல்லையா?
நண்டு என்ன ரேட்?
எத்தனை மீன் இருக்கு மொத்தம் அதில்?
13 பீஸ் இருக்கு, அதெல்லாம் சேர்க்காம.
12.
அது இல்லாமலா ஸ்கேல் இல்லாமல
அதெல்லாம் சேர்க்காம 13 பீஸ்.
13 இருக்கா?
நாலா மூணா
ரெண்டு பீஸ் இருக்கு.
ஒரு பாக்ஸுக்கு.
அவ்வளோ இருக்கு.
இது நல்லதுதான். இது நம்ம கரெக்டா இருக்கு. இந்த சரக்கு கரெக்டா இருக்கு.
இது கிணறு கேட்டாங்கன்னா இப்போ லோடு கேட்கணும்ல, கம்மியான கிணறு வச்சு கொண்டு போய் சொல்லி
இந்த சரக்கு தான் வண்டி லோடு கரெக்டா இருக்குல்ல. போதுமாயிச்சே? ஆ, தூக்கி கொடுங்க. இங்கே கீழே வை, அப்படியே பாதையிலே வைங்க.
கிளாஸாக கொண்டு வாங்க, என்கிட்ட கிளாஸாக கொண்டு வாங்க. அப்படியே
வேகமா போங்க ஸ்பீடா. தாத்தா பாக்ஸ் எடுத்து கொடுங்க தாத்தா.
கணேசனா கொஞ்சம் குயிக்கா.
பெரிய பீஸா இருக்கா சின்னதா இருக்கா?
ஓ
ஒரு சின்னது இருந்தா
தோ அந்த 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 லாஸ்ட்ல பாரு, சென்டரில் தோ அந்த சென்டரை பாரு.
ஏய் இதெல்லாம் தூக்கு ஒன்று தூக்கு பார்த்து சின்ன கொடுக்கலாம் வருதேன்.
இதை தூக்குடா, இதை தூக்குடா, இதை தூக்குடா, தூக்குடா.
இது இது
இது வேறு.
இது எத்தனை இல்லை? தூக்கி இதை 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 எடு.
அடுத்த வீக்
இதை இதை
இல்லை, முருகன் கையில் ஒரு சின்னமாக இருக்கு.
மாப்பிள எம்டி எடு மாப்பிள, எம்டி
நீங்க வடிவேல வடிவேல நீங்க எனக்கு பூமி சரி வாங்க வாங்க, நீங்கள் வாங்க. அதான் பெருசு, இது சிக்ஸ் மாதிரி தெரியும். அது
19 ரூபா.
இது வச்சிடலாமா?
19 ரூபா. சரி, இதை வை.
சரி, லாஸ்ட்ல வைக்கலாமா? சரிதான்.
சரி,
கீழே சும்மா அந்த அது மேலே வந்து அந்த மீன் மேலே இருக்கு.
இதை எடுக்காத. ஏன் அது என்ன பண்ண முடியா?
இதையும் தூக்கி அந்த மீன் மேலே வை. அவன் சொல்றது சரிதான்.
சின்னது
கடைசி நேரத்தில் மேலே வச்சுட்டோம்னா 3 பீஸையும் தெரியாது.
இப்போ 43 ரெண்டு பீஸ் வந்துச்சு உனக்கு வரல. அதனால சின்னது என்ன பார்ப்பா, கீழே கீழே அவனு
ஒரே அளவு தானே பார்த்தாச்சுனே.
43 சொல்லுங்க.
ரெண்டு வச்சுட்டீங்களா? ரெண்டு வச்சிருக்குன்னு ஐஸை போட்டு விட்றா.
அதை முடிச்சுக்க.
இதுல எதுவும் சின்னதுலாம் இல்லடா.
இருடா இருடா, முருகன் சின்னது பாரு முருகனே.
இல்ல.
இந்த இந்த வாரம் சின்னது இல்லையா?
ஆமா.
மக்களே, டியூனா ஃபிஷ்ஷை எப்படி பேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு மீனாக எடுத்து பேக் பண்ணுறாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.